Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிராக்கர்ஸ் சம்மந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலமாக வந்து சிவகாசி பட்டாசுகளுடைய விற்பனை வந்து சற்று மந்தமாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் சில முக்கியமான காரணங்கள் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சமீப காலமாக வந்து இந்த விஷயங்கள் வந்து பட்டாசுகளுடைய விற்பனையை வந்து தடுக்கிறதுல ஒரு முக்கிய காரணிகள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து நார்த்திலிருந்து தான் வந்து தமிழகத்திற்கு சமீப காலமாக அதிகமாக வந்து பரவிட்டு இருக்கு. அதோட அந்த ஃபங்க்ஷனுடைய பேர் வந்து கோல்டு பைரோ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் டிவி ஷோக்களெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. யாராச்சும் வின் பண்ணாங்க அப்படின்னா இமீடியட்டாக வந்து உங்களுக்கு இந்த பட்டாசு வந்து வெடிப்பாங்க. பட்டாசு டைப், அதாவது ஃப்ளவர் பாட் மாதிரி வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் வரும். பட் அது நம்ம மேலே பட்டாலும் அந்த அளவுக்கு வந்து எதுவும் ப்ராப்ளம் ஆகாது, சுடாது. இதுதான் வந்து கோல்டு ஃபைரோ ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. இதில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் மாடல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து இருக்குது. அதே போல் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸு, ஸோ ரெண்டு சைட்லேயும் வந்து உங்களுக்கு இந்த ரிசப்ஷனில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. கட்சி மீட்டிங் சொல்ல முடியாது, பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ்லலாம் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து செலிப்ரிட்டி ஃபங்க்ஷன்ஸு. ஸோ இந்த விஷயத்தில் யூஸ் பண்ணுற கெமிக்கல் வந்து நைட்ரோ செல்லுலோஸ்ன்ற ஒரு கெமிக்கல், இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு கெமிக்கலை கொண்டு தயாரித்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு வந்து நம்ம எந்த காரணத்தை கொண்டும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. இதை வந்து நம்ம ஆரம்பத்திலே வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கும். அப்படி நம்ம பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா நாளடைவில் வந்து இது ஒரு விஸ்வரூப வளர்ச்சியை வந்து அடையும். இது சிவகாசிகள் பட்டாசுகளுடைய விற்பனையை எதிர்காலத்தில் இன்னும் கடுமையான அளவுக்கு பாதிப்படைய செய்யும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா பூண்டு வெடி அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்ஸுக்கிட்ட வந்து இந்த ஐட்டம் வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸ். இது வந்து சில்வர் பெசிமேட்ன்ற ஒரு கெமிக்கலை யூஸ் பண்ணி சின்ன சின்ன கல்லுலெல்லாம் வந்து இதை மிக்ஸ் பண்ணி உருண்டியாக்கி கலர் கலர் பேப்பர்ஸில் வந்து உங்களுக்கு சுருட்டி ரெடி பண்ணுறாங்க. இதை வந்து நீங்கள் தூக்கி தரையில் போட்டிங்க அப்படின்னா வெடித்து சவுண்டு வரும். இதில் இருக்க இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த பாக்ஸை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வண்டியில் ஏற்றுறப்ப அதை தூக்கி கீழே போட்டிங்க அப்படின்னா அது வெடித்து ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். சமீபத்தில் கடந்த வருடத்தில் சிவகாசியில் டிரான்ஸ்போர்ட்டில் கூட வந்து ஒரு பெரிய இன்சிடெண்ட் வந்து ஏற்பட்டுச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது தெரியல, எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மேட்சஸ் பாம் அப்படின்ற ஒரு கிராக்கர்ஸாக வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குது. இது என்ன அப்படின்னா தீப்பெட்டி மாதிரி உரசி கீழே போட்டிங்க அப்படின்னா ஃபயர் ஆகும், சவுண்ட் நல்ல சவுண்டே வரும். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பேன் பண்ண வேண்டிய லிஸ்ட்டில் இருக்க ஐட்டம்ஸு இது. இதை வந்து நம்ம அலோவ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நாளடைவில் வந்து தடுக்க முடியாத அளவுக்கு வந்து உங்களுக்கு பரவிடும். ஸோ இதனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, சிவகாசியில் பேசிக்காக எல்லாருமே விரும்பி வாங்குகிற தரச்சக்கரம், பூந்தொட்டி, கம்பி மத்தாப்பு, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்களுடைய சேலே வந்து உங்களுக்கு குறையிறதா வந்து ஒரு ரிப்போர்ட்டு கூட வந்து வருது. ஸோ நம்மளும் வந்து இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து நம்ம சிவகாசி பட்டாசுகளுக்கு வந்து நம்மளுடைய ஆதரவை வந்து தொடர்ந்து அளிப்போம். நன்றி, வணக்கம்.